ஊஹூ, புது சைக்கிள் சூப்பரா இருக்கு. டே chintu, என்னடா இது வரும்போதே இவ்வளவு வேகமா வந்துகிட்டு இருக்க? bunty அண்ணா, இந்த நான்சி அக்காவும் ராகுலும் பின்னாடி எப்படி ஸ்லோவா வந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு பேசாம நான்சி அக்கா இறங்கி நடந்தே வந்துடலாம் சைக்கிளை தள்ளிட்டு.
ஐயோ, இந்த சைக்கிள் ரொம்ப வேகமா போற மாதிரி இருக்கே.
லா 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 லா. ஐயாவோட சைக்கிள் எப்படி பறக்குது பாத்தீங்களா?
ஹே கைஸ், நீங்க எல்லாருமா சேர்ந்து புது சைக்கிள் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஏ ரோஸ், நீயும் எங்களோட வந்திருக்கலாம்ல. சரி, அப்படியே மேல இருந்தே யாரோட சைக்கிள் சூப்பரா இருக்குன்னு சொல்லு. நீ கண்டிப்பா என்னோட சைக்கிள் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவ. இங்க பாத்தியா, ஐயாவோட சைக்கிள் ரிவர்ஸ்ல எல்லாம் போகும்.
வாவ், எல்லாத்தோட சைக்கிளும் சூப்பரா இருக்கு bunty. ஓ my God, எல்லாரும் ஒரே மாதிரியான சைக்கிள் வேற வேற கலர்ஸ்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஓகே, வெயிட் பண்ணுங்க, நானும் கீழே இறங்கி வந்து பார்க்கறேன்.
வா வா, சீக்கிரமா கீழே இறங்கி வா. இன்னும் மேல நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் வந்து பாரு வா. உனக்கு தான் ஃபர்ஸ்ட் காமிக்கணும்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏ ரோஸ், நீயும் வந்திருந்தீனா நீயும் நான்சி மாதிரி பிங்க் கலர் வாங்கியிருக்கலாம்.
What to two bunty, எனக்கு தான் இன்னும் சைக்கிள் ஓட்ட தெரியாதே.
என்ன ரோஸ் அக்கா நீங்க? நான்லாம் பாருங்க போன மாசம் தான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டேன். பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க நான்சி அக்கா, அந்த அக்காக்கு இன்னும் சரியா ஓட்டவே தெரியாது.
டே chintu, தேவையில்லாம என்ன வம்பு கிழக்காத. உனக்கு முன்னாடியே நான் ஓட்ட பழகிட்டேன், புரியுதா? ஐயோ, என்னது இது மேடு மாதிரி இருக்கு, சைக்கிள் தானா போகுது.
பாத்தீங்களா, அந்த அக்காக்கு பிரேக் எங்க இருக்குன்னு கூட தெரியல.
It's okay bunty, நான் எப்பவும் போல உன் பின்னாடி உட்காந்துட்டே ஸ்கூலுக்கு நான் வந்துட போறேன். அந்த கதை தான் இனிமேல் நடக்காது. சைக்கிள்ல பின்னாடி பாத்தியா, கெரியரே கிடையாது. பின்னாடி இன்னொரு ஆளையெல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஏத்திட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீ ஒண்ணு சைக்கிள் ஓட்ட கத்துக்கோ, இல்லாட்டி உங்க அம்மா கூட தான் நீ ஸ்கூலுக்கு வரணும். What is this bunty? அப்படின்னா நான் இனிமேல் உன் கூட சைக்கிள்ல டபுள்ஸ் வரவே முடியாதா? இரு, நான் இங்க உட்கார்ந்து ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ஐயோ ரோசக்கா, அங்க கண்டிப்பா உட்கார முடியாதுக்கா, கீழே விழுந்துடாதீங்க, வழுக்கி விட்டுருங்கா. ஏ ரோஸ் ரோஸ் ரோஸ், எங்க உட்கார்ற? நீ ஒரு நிமிஷம் கீழே இறங்கு, நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன்.
What idea bunty? இப்போ நான் எப்படி உன் கூட சைக்கிள்ல வர்றது? ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ ஒன்று சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும், இல்லாட்டி நீ இனிமேல் உங்க அம்மா அப்பா கூட தான் ஸ்கூலுக்கு வரணும்.
அவ கிடக்குறா ரோஸ், நான் வீட்டுக்குள்ள ஒண்ணு பண்ணி வச்சிருக்கேன். எங்க அம்மா கிட்ட கேட்டு அதை எடுத்துட்டு வா போ. எங்க அம்மா கிட்ட சொல்லு, எங்க அம்மாக்கே புரியும்.
ஓகே, நீ சொல்றது எனக்கு கிளியரா புரியுது, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏ bunty, அப்படி ரோஸ் என்னதான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா என்கிட்ட சொல்லு.
இந்த கெரியரை சைக்கிளுக்கு பின்னாடி ஃபிக்ஸ் பண்ணா அதுக்கப்புறமா நீ நல்லா வசதியா உட்காந்துட்டு வரலாம் ரோஸ்.
ஆ, ஏ bunty, இது என்னது இது? இந்த அக்சசரி நீயே ரெடி பண்ணிட்டியா?
ஆமா நான்சி, நான் ஏற்கனவே பண்ணி வச்சிருந்தேன். இதை எடுத்து இப்படி மாட்டிட்டோம்னா போதும். நீ வந்து உட்கார்ந்து பாரு ரோஸ், கம்ஃபர்டபுளா இருக்கான்னு சொல்லு.
ஓ my God, என்னால இதை நம்பவே முடியல. ஹாய் நான்சி, இங்க பாத்தியா, நான் இப்ப உன்னை விட ஹைட்டா இருக்கேன். bunty, உண்மையாவே இது ரொம்ப நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு bunty.
நல்லா சீட்ல நிறைய இடம் இருக்குல்ல, விழுந்துட மாட்டல்ல?
My God, உண்மையாவே சூப்பர் கம்ஃபர்டபுளா இருக்கு. நான் இனிமேல் உன் கூட தான் சைக்கிள்ல வர போறேன். ஏ bunty, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு தெரியுமா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது.
நான்சி அக்கா, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே இருக்கேன். உங்களுக்கே ரோஸ் அக்கா மேல இந்த மாதிரி பொறாம? உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பின்னாடி யாரையாவது உட்கார வச்சுட்டு போக வேண்டியதானக்கா. bunty அண்ணா, அந்த இன்னொரு கெரியர் சும்மா தானே இருக்கு, அதை நான் எடுத்துக்குவானா? எடுத்துக்கோடா சிண்டோ, இன்னும் 2-3 கெரியர் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். சூப்பர்ண்ணா, இதுல என்னோட தங்கச்சி சோட்டு பாப்பா உட்கார வச்சுக்க போறேன். ஏ சோட்டு, மேல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா வந்து அண்ணன் வாங்கியிருக்கிற புது சைக்கிளை பாரு, சூப்பரா இருக்கு.
ஹை அண்ணா, எல்லாருமா புது சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கு இங்கிருந்து பாக்கறக்கே. bunty அண்ணா, நான்சி அக்கா, chintu அண்ணா, லில்லி அக்கா, லோட்டஸ் அக்கா, ராகுல் அண்ணா எல்லாரும் வாங்கியிருக்கீங்க.
சோட்டு, இனிமேல் நானே உன்னை சைக்கிள்ல கூட்டிட்டு போயிருவேன். கீழே இறங்கி வந்து பாரு.
ஹை, பின்னாடி நான் உட்காந்துக்கலாமா? ஹை ஜாலி ஜாலி. அண்ணா 1 மினிட் வெயிட் பண்ணுங்க, நான் வர்றேன்.
சீக்கிரம் வா, நான் தான் சொன்னேன் இல்ல, நீயும் வந்திருந்தீன்னா பாட்டி உனக்கும் ஒண்ணு வாங்கி கொடுத்துருப்பாங்க.
அண்ணா எனக்கு தான் சைக்கிள் ஓட்ட தெரியாதே. பரவாயில்லண்ணா, நான் உங்க கூடவே பின்னாடி உட்காந்துட்டு வந்துடுறேன். ஹை நல்லா இருக்கே, சூப்பரா இருக்குண்ணா இந்த சைக்கிள் கலர் எல்லாமே நல்லா இருக்கே.
சரி சரி, நின்னா கீழே விழுந்துருவேன், அப்படியே உட்காரு சோட்டோ.
ஐயோ அம்மா, அண்ணா வழுக்கிற மாதிரி இருக்குண்ணா, என்னால உட்கார முடியலண்ணா.
பார்த்து உட்காரு சோட்டோ.
அண்ணா இல்லண்ணா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. இதுல உட்கார்ந்தா சைக்கிள் ஓட ஓட வழுக்கி விட்டு விழுந்துருவேன். நான் பேசாம இறங்கிக்கிறேன்னா.
டே சிண்டோ, நம்ம எல்லாரும் ரேஸ் வைக்கலான்னு பேசியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்னது ரேஸ் வைக்க போறீங்களா? ஏ chintu chintu, உன் தங்கச்சி சோட்டு பாப்பா தான் வரலன்னு சொல்லிட்டால, இந்த கெரியர்ல பின்னாடி நான் உட்காந்துக்கலாமா chintu? எனக்கு சைக்கிள்ல போகணும்னு ரொம்ப ஆசை. இந்த ராகுல் என்னை சேர்த்திக்கவே மாட்டான். ப்ளீஸ் chintu.
ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல பூஜா, சோட்டு தான் வரலன்னு சொல்லிட்டால, நீ அப்படியே உட்காந்துக்கோ. ஆனா நல்லா புடிச்சு உட்காந்துக்கணும், சரியா?
ஓகே chintu, ரொம்ப thanks.
டேய், எல்லாரும் புது சைக்கிள் எடுத்துட்டு ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஒரு பூஜை போட்டுட்டு போங்கடா.
பெரியமா, ஏற்கனவே சைக்கிள் கடையிலேயே நல்லா சூப்பரா பெரிய பூஜையா போட்டாங்க பெரியமா. நாங்க எல்லாரும் எங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறோம் பெரியமா.
சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. மாலா ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா. மாலா, பசங்க சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டாங்க பாரு.
பார்த்தேங்க்கா, சைக்கிள் எல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கும் போல இருக்குது. அக்கா, உங்க அம்மா நல்லா காஸ்ட்லியான சைக்கிள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. ஏய் நான்சி, நல்ல வேலைடி நீ சைக்கிள் வாங்கிட்ட. இனிமேல் நான் அந்த கடைக்கு நடந்தே போக தேவையில்லை. நீ சைக்கிள் எடுத்துட்டு ஒரு எட்டு போய் காய்கறி கடையில காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுடி.
அம்மா என்னம்மா நீங்க இந்த சைக்கிள் அந்த கூட வைக்கிறக்கெல்லாம் இடம் இல்லம்மா, நீங்களே போய் வாங்கிட்டு வாங்கம்மா.
ஏண்டி, அந்த bunty பின்னாடி ஒரு ஆளையே உட்கார வச்சிருக்கான், உன்னால இந்த காய்கறி வாங்கிட்டு வர முடியாதா? ஏ bunty, இவளுக்கும் பேசாம இந்த மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துரு. இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் அவ தான் பண்ணணும். காய்கறி கடைக்கு போகிறது, மளிகை கடைக்கு போகிறது எல்லாத்துக்கும் நீ தான் போகணும்.
போச்சுடா, இனிமேல் எல்லா வேலையும் என்கிட்ட கொடுக்க போறீங்களா? சரி, அதுவும் நல்லதா தான் போச்சு. என் சைக்கிள்லையும் இப்போ கெரியர் வச்சாச்சு. என்னோட ஸ்கூல் பேகு, லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்குவேன்.
லில்லி அக்கா, லோட்டஸ் அக்கா, அப்படியே முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வர்றோம்க்கா. ரோஸ் நல்லா பார்த்து புடிச்சுக்கோ, நான் நல்லா வேகமா போவேன் ரோஸ்.
ஏ bunty, என்ன bunty பின்னாடி ரோஸை வச்சுட்டு இப்படி வேகமா போய்கிட்டு இருக்கா, கீழே விழுந்துற போறா.
டே chintu, என்னடா இது, பின்னாடி பூஜா உட்கார வச்சுட்டு போற, பார்த்து போடா.
ஆண்டி, அதெல்லாம் நான் பார்த்து போய்க்குவேன் ஆண்டி, நீங்க போங்க ஆண்டி.
ஹே chintu chintu நில்லுடா, ஏன்டா என்னை விட்டுட்டு போற?
என்னது இது, இப்பவே மழை பெய்யற மாதிரி இருக்கு. இவங்க எல்லாரும் வேற இவ்ளோ வேகமா போய்கிட்டு இருக்காங்க. ஏ chintu, கொஞ்சம் ஸ்லோவா போ chintu, நீ ஏன் இவ்ளோ வேகமா போய்கிட்டு இருக்க? It's okay bunty, நீ எவ்வளவு ஸ்பீடா போனாலும் பரவாயில்ல, நான் கீழே விழுக மாட்டேன் bunty.
எங்க இந்த ராகுல் பையன் வேகமா போலாம் வேகமா போலாம்னு சொல்லிட்டு எப்பவுமே கடைசியா வந்தா வந்துகிட்டு இருக்கான். டேய் ராகுல், நீ சொன்ன மாதிரி எல்லாரும் நின்னாச்சுடா, என்னடா பண்ணணும்?
என்ன பண்ணணுமா? புது சைக்கிள் வாங்கினோனே நம்ம எல்லாரும் ரேஸ் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கா?
டேய் ராகுல், உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? bunty பின்னாடி ரோஸை உட்கார வச்சிருக்கான். ரோஸை உட்கார வச்சுட்டு எப்படிடா ரேஸ் போக முடியும்? அது மட்டும் இல்ல, என் பின்னாடி கூட இருக்கு. நாங்க யாரும் ரேஸுக்கு வர மாட்டோம்.
சும்மா பயப்படாத நான்சி, நாங்க எல்லாரும் இப்ப ரேஸ் வைக்கத்தான் போறோம். யார் யார் கலந்துக்க போறீங்க? bunty அண்ணா, நானும் ரேஸுக்கு ரெடியா தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டுடலாம்ண்ணா.
ஆமா, chintu சொன்னதுதான் கரெக்டு. ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
bunty அண்ணா, ஏமாத்தவெல்லாம் கூடாது, இடிக்கிற மாதிரி எல்லாம் வரக்கூடாது. அப்படி பண்ணுனீங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன். டேய் டேய் டேய், நீ முதல்ல பூஜாவை கீழே விழுக்காட்டாம இருக்கியான்னு பாக்கலாம்.
Okay go.
வா bunty, இன்னும் நல்லா ஸ்பீடா போ bunty. கமான், நான் விழுக மாட்டேன்.
நல்லா கெட்டியா புடிச்சுக்கோ ரோஸ். ஐயோ, bunty அண்ணா என்ன இவ்வளவு வேகமா போய்கிட்டு இருக்காரு?
ஏ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல bunty ஜெயிச்சிட்டான்.
bunty அண்ணா, நீங்க ஏதோ சீட்டிங் பண்ணிட்டீங்கண்ணா, எனக்கு நல்லா தெரியும்ண்ணா.
bunty அண்ணாலாம் ஒன்றும் சீட்டிங் பண்ணல. அடுத்தது bunty அண்ணாக்கும் எனக்கும் நடக்க போகுது.
ஏ ரோஸ், நல்லா கெட்டியா புடிச்சிட்டல, நான் ஸ்பீட் எடுக்க போறேன்.
கமான் bunty, நான் ஆல்ரெடி கெட்டியா தான் புடிச்சிட்டு இருக்கேன். கமான், முன்னாடி போ. வாவ், இந்த டைமும் நம்ம தான் வின் பண்ணிருக்கோம்.
bunty அண்ணா, நீங்க இடிக்கிற மாதிரி வர்றீங்க, என்னை கீழே தள்ளுற மாதிரி பயம் காட்டி ஜெயிச்சிருக்கீங்க. இதை ஒத்துக்க முடியாது.
டேய், இடிக்கிற மாதிரி வந்தா நீயும் இடிக்க வேண்டியதானடா. சும்மா தோத்து போயிட்டு ஏதாவது சாக்கு சொல்லிட்டு இருக்காதடா.
My God guys, எல்லாரும் ஓரமா போங்க. அங்க ஒரு ஜீப் ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு கைஸ்.
bunty அண்ணா, அந்த ஜீப் உண்மையாவே ரொம்ப வேகமா தானே வந்துட்டு இருக்கு. யாருண்ணா இது?
ஏய் எல்லாரும் தள்ளிக்கோங்க, அந்த ஜீப் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு.
நான்சி வேற வெஜிடபிள்ஸ் வாங்கணும்னு சொன்னா, இந்த காய்கறி கடையில எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கு. நான்சியத்தான் ஆளை காணோம்.
ஏ bunty, என்னது இது? ஆளுக்கு ஒரு வழியா வந்துகிட்டு இருக்கீங்க. ஆமா, இங்க எதுக்கு நிக்கிற? ஓ காய்கறியா? நல்ல வேலை bunty. இந்த காய்கறி கடையில தான் எங்க அம்மா வாங்குவாங்க. அக்கா, எங்க அம்மா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்கக்கா. நீங்களே எடுத்து நல்லதா போடுங்க. எங்க அம்மா என்ன வாங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல?
உங்கள் அம்மா என்ன வாங்குவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். காலிஃப்ளவரு, புடலங்காய், முள்ளங்கி சாம்பாருக்கு, கத்திரிக்காய் சாம்பாருக்கு எல்லாம் வாங்குவாங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சொல்லிவிட்டாங்களா?
ஆமாக்கா, அப்படியே கொஞ்சம் தேங்காய் போட்டுருங்க. எனக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போறக்கே கொஞ்சம் வாழைப்பழம் கூட வேணும்க்கா.
50, 75, மொத்தமாக 280 ரூபாய் ஆச்சுமா.
நல்ல வேலை bunty, காய்கறி வாங்கி முடிச்சாச்சு. இனி அடுத்தது நேரா வீட்டுக்கு தானே, வேற எங்கேயும் இல்லையே.
நான்சி அக்கா, ஃபைனலா ஒரு ரவுண்ட் ரேஸ் போட்டுடலாம் சரியா? நான் முன்னாடி போறேன், வாங்க.
டே chintu, சொன்னா கேளு, மழை பெய்யுதுடா, நாங்க யாரும் ரேஸுக்கு வரமாட்டோம். bunty, மழை ரொம்ப ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கு, அவன் கிட்ட சொல்லு bunty.
நான்சி அக்காக்கு எதை பார்த்தாலும் பயம்தான். நான் இப்ப ரேஸுக்கு போக போறேன், வர்றவங்க எல்லாம் வாங்க. டே chintu, சொன்னா கேளு, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா, ரோடு ஸ்லிப் ஆகுது. அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணா, நான் பாத்துக்குவேன், வாங்கண்ணா.
chintu, ஜீப் வருதுடா.
அம்மா, டே chintu, ஜீப் வருதுடா. அம்மா.
My God, ஏதோ சின்ன பசங்க மாதிரி தெரியுது. என்னது இது, சைக்கிள்ல வந்து விழுந்துட்டாங்க.
ஐயோ ரோஸ், chintu கீழே விழுந்துட்டான். டேய் chintu, உனக்கு ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சா? ஏன்டா இவ்வளவு வேகமா வந்த?
ஐயோ போச்சு, நான் அப்பவே சொன்னேன் ரேஸ் எல்லாம் வைக்காதீங்கன்னு, கேட்டிங்களா? இப்ப பாரு போலீஸ் ஜீப்லயே வந்து விழுந்துட்ட.
ஏ பசங்களா, நீங்களாம் இந்த பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க தானே? என்ன எல்லாருமா சேர்ந்து சைக்கிள்ல ரேஸ் போட்டுட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்ல சார், நாங்க யாரும் ரேஸ் எல்லாம் வைக்கல, அவன் தான் தெரியாம வந்து விழுந்துட்டான்.
ஆமா சார், ரேஸ் வைக்கலாம்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறமா chintu தான் வேண்டான்னு சொல்லிட்டான்.
ஐயோ அம்மா, சார் என்ன கொஞ்சம் தூக்கி விடுங்க சார், அடிபட்டுருச்சு சார்.
மழை பெஞ்சு ரோடெல்லாம் இப்படி ஈரமாக கிடக்குது, எங்கே பார்த்தாலும் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டு இருக்காங்க. இந்த மழையில எல்லாரும் ஆளுக்கு ஒரு சைக்கிள், அதில் வேற டபுள்ஸு. என்ன ரேஸ் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
சார் சார் நான் ரேஸ் எல்லாம் வைக்கல சார், நான் தான் சார் தெரியாம மழை தண்ணியில வழுக்கி விட்டு வந்து ஜீப்ல விழுந்துட்டேன் சார்.
ஏதோ நான் பிரேக் போட்டதுனால தப்பிச்சிட்டேன். நான் பிரேக் போடாமல் இருந்திருந்தேன்னா எங்கே போய் விழுந்திருப்பேன்னு உனக்கு தெரியுமா? நீங்கள் எல்லாரும் முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம்.
ஐயோ சார், இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன் சார் அவங்கள கூப்பிடுறீங்க? அவங்க தான் சார் எங்களை அனுப்பிச்சே வச்சாங்க.
ஆமா சார், இங்க பாருங்க, எங்க அம்மா தான் சார் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்க. வர்ற வழியில தான் சார் இந்த மாதிரி ஸ்லிப் ஆயிடுச்சு. உண்மையாவே நாங்க எல்லாரும் ஸ்லோவா தான் சார் போவோம்.
ஓ அப்படியா? இந்த ஒரு டைம் உங்கள் எல்லாத்துக்கும் வார்னிங் கொடுத்து விடுறேன். இன்னொரு தடவை நீங்கள் எல்லாரும் சைக்கிளில் இப்படி ஒன்றா வேகமாக போகிறத நான் பார்த்தேன், அவ்வளோதான்.
ஓகே சார், நாங்க எல்லாரும் இனிமேல் தனித்தனியா ரொம்ப ஸ்லோவா ஓரமா போவோம் சார்.
போங்க போங்க, அப்படியே மெதுவாக ஓரமாக போகணும்.
நல்ல வேளை chintu தப்பிச்சிட்டோம். Thank you so much sir. நானும் போயிட்டு வர்றேன் சார்.
போங்க போங்க, எல்லாரும் நல்லா கேப் விட்டு போங்க.
My God bunty, நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் புது ஸ்டூடெண்ட்டோட நேம் என்னன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. பார்கவ் ஆழ்வார் திருநகர் இவங்கள தான் போன வீடியோக்கான கிவ்அவே வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஷின், இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண நியூ ஸ்கூல் டே 1 வீடியோவில் நியூ அட்மிஷன்ஸோட நேம் என்ன? இந்த கொஷினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ் வரப்போகுது. இது வரைக்கும் நீங்கள் classicminifood சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.